இன்னைக்கு வந்து குழந்தைகள் தின விழா, உங்களுக்கான நாள். நீங்க வந்து என்னெல்லாம் பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிறத வந்து காட்டக்கூடிய நாள். நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் குழந்தைகளுக்காக ஒரு தினம், பெரியவங்களுக்காக ஒரு தினம்னு கொண்டாடுற மாதிரி இருக்கு. எதுக்காக இப்படி நாட்கள் சொல்றாங்க, நாட்கள் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். வாழ்க்கையில வந்து எல்லாருமே எல்லாமே கிடைச்சு நம்ம வர்றது கிடையாது, பழகிக்கிறோம். ஸ்கூல் அப்படின்னு சொல்லி வந்தோம்னா சுய ஒழுக்கம் நமக்கு தன்னால கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இப்போ நம்ம இங்க முதல்ல நமக்கு என்ன சொல்றாங்க, குழந்தைகளை நம்ம வந்து உற்று பார்க்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏன் வருது? இப்போ உங்களுக்கு கிடைக்கும் கல்விதான் எதிர்கால வெற்றிக்கு கிடைக்கும் அடித்தளம். இன்னைக்கு நீங்க படிக்கிறது தான் நாளைக்கு உங்களை வந்து பெரிய அளவுல முன்னேற வந்து வழிவகுக்கும். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் நாளைய தூண்கள் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. ஆனா நீங்க ரொம்ப குட்டி பிள்ளைங்க, ஒரு சில பிள்ளைங்க தான் வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களா இருக்கீங்க, மத்தவங்க எல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைங்க. நான் பேசுறதே உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து புரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், இங்க இருக்கிற நீங்க தான் நாளை நம்மளோட நாட்டுல ஒவ்வொரு விஷயத்துலயும் வந்து ஒவ்வொரு துறையிலையும் பெரிய ஆளா வர போறீங்க. அதுக்கான முயற்சி உங்கள்கிட்ட இருக்கா? இருக்கா? சரி, அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம வந்து முதல்ல நம்மளை காத்துக்கணும், அதுக்கப்புறம் மற்றவங்களை பாதுகாக்கிறதுக்கான வழிமுறை செய்யணும். நம்ம சட்டங்கள் எதுக்கு இருக்கு? பொதுவாக சட்டங்கள் எதுக்கு இருக்கு? இந்த தவறை செய்யக்கூடாது, செய்தால் உங்களுக்கு இந்த தண்டனை அப்படின்னு சொல்றதுதான் சட்டம். ஏன் அதை நம்ம வித்தியாசமா செய்யலாமே? இந்த தவறை நான் ஏன் செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்க ஒவ்வொருத்தரும் நினைச்சீங்க அப்படின்னா ஒண்ணுமே இருக்காது. எந்த ஒரு விஷயத்துக்கும் நமக்கு வந்து என்ன வேண்டாம், ஒரு தண்டனையோ ஒரு வேற ஏதோ ஒரு அபராதமோ ஒரு வேற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நமக்கு இருக்காது. என்னன்னா நம்மளோட மனசுதான். இன்னைக்கு நான் ஹோம்ஒர்க் எழுதிட்டு வரல அப்படின்னா எங்க டீச்சர் என்ன செய்வாங்க? கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க அப்படின்றப்போ நம்ம அந்த தவறை செய்யக்கூடாதுன்னு நம்ம மனசுல ஒரு விஷயம் பதியுது. ஆனா நம்ம வந்து ஹோம்ஒர்க் செய்யாட்டி டீச்சர் என்ன செய்வாங்க? கண்டிக்க தானே செய்வாங்க. அடிக்க தானே செய்வாங்க. நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? சரியா இருக்க முடியாது. நம்ம ஏன் ஒரு யூனிஃபார்ம் போட்டு வரோம் ஸ்கூலுக்கு? யூனிஃபார்ம் போட்டு வந்தா நம்ம எல்லாருமே ஒண்ணு, எல்லாரும் சமம். ஸ்கூல்ல வந்து எல்லாருமே ஒன்னா இருக்கிறோம், ஒரே மாதிரி மனநிலையில இருக்கிறோம், நமக்குள்ள வேற்றுமை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. வளர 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 இதே நடைமுறையை நம்ம பின்பற்றணும் அப்படின்னா நம்மள எந்த வேற்றுமையும் இருக்காது, நம்ம ஒற்றுமையா இருப்போம். எப்பவுமே வந்து பெரிய அளவுல மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்க முடியாது. எங்க மாற்றம் வரணும்? சிறு சிறு கூட்டங்கள்ல தான் மாற்றம் வரணும். இப்ப நீங்க உங்ககிட்ட ஒரு மாற்றம் கொண்டு வாங்க. இன்னைக்கு எனக்கு இதுல ஒரு ஆள் ஒரு உறுதிமொழி சொல்லுங்க, நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க. அத இங்க இருக்கிற மத்த பேர் எல்லாருமே என்ன செய்யணும்?
பின்பற்றணும். பின்பற்றி நான் அடுத்த தடவை வரும்போது நாங்க இதை செஞ்சோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம கூட்டம் வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்றது அர்த்தம். சரியா? யோசிச்சுக்கோங்க, நம்ம முடிக்கும் போது பார்க்கலாம். இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து சட்டம், சட்டம்னா என்னது? முதல்ல நம்மளுக்கு முக்கியமான விஷயம் என்ன? படிக்கணும். படிக்கிறது எதுக்கு? எதிர்கால நலனுக்காக, அறிவை வளர்த்துவதற்காக, ஒழுக்கத்தை மேம்படுத்துவதற்காக. இந்த படிப்பு நமக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நம்ம கிட்ட ஒழுக்கமும் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உங்களை வந்து இந்த ஆசிரியர்கள் இல்லாம நீங்க கரெக்டா உட்கார்ந்தீங்க அப்படின்னா நம்ம என்னத்துல இருக்கோம்? ஒழுக்கமாக இருக்கிறோம். எனக்கு தெரியும் நான் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். என்னை வழிநடத்துபவர் என் ஆசிரியர், என் பெற்றோர்கள். என் பெற்றோருக்கும் என் ஆசிரியருக்கும் நான் வந்து நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடுவேன் அப்படிங்கிறது உங்களுடைய லட்சியமா இருக்கணும். ஒரு விஷயம் வந்து ஒரே நாள்ல கிடைக்காது. நம்ம வந்து முயற்சி செஞ்சா மட்டும்தான் அந்த முயற்சிக்கான பலன் கிடைக்கும். இப்ப சின்ன பிள்ளைங்க எது என்ன செய்யணும்? நம்ம வீட்டுல நம்ம வீட்டுடைய பொருளாதார வசதி, அதாவது நம்ம அம்மா அப்பா கிட்ட என்ன இருக்கோ அதுக்கு தான் அவங்க என்ன செய்ய முடியும்? நம்மள வந்து பாதுகாத்து வளர்க்க முடியும். நம்ம ஆசைகள் அதிகம் படப்பட நமக்கு என்ன வரும்? பிரச்சனைகள் வரும். இப்ப இந்த குழந்தைங்க எல்லாமே வந்து இந்த விஷயத்த, நீங்க ஒரு விஷயத்த அடையணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான முயற்சி உங்ககிட்ட இருக்கணுமே தவிர உங்க பெற்றோர்கிட்ட என்ன செய்யக்கூடாது? எதிர்பார்க்க கூடாது. எங்க அம்மா அப்பா என்னை இவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்கள நான் சந்தோஷமா வைப்பேன் அப்படிங்கிறதுக்கு யாரோட சைடு இருக்கணும்? உங்களோட சைடு இருக்கணும். முதல்ல.